ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அப்படியே ஒரு டேஸ்டியான ரோட்டு கடையில் போய் நம்ம கலக்கி வாங்கி சாப்பிட்டா என்ன ஒரு டேஸ்ட்டில் கிடைக்குமோ அதே மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த கலக்கி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கான அந்த சிக்கன் குழம்பு பார்த்திங்கன்னா நான் அந்த ரெசிபியை இதுக்கு முன்னாடி நான் ஆட் பண்ணியிருக்கேன். முடிஞ்சால் அந்த வீடியோவை நீங்கள் போய் பாருங்கள். நானும் பார்த்திங்கன்னா முடிஞ்சால் அந்த ரெசிபிக்கான லிங்க்கை பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா பொடியாக நறுக்குன வெங்காயத்தை எடுத்துக்கலாம். கூடவே நறுக்குன மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கலக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நான் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மிளகு பவுடரை ஆட் பண்ணிக்கிறேன். அதுலேயும் முக்கியமாக பார்த்திங்கன்னா நமக்கு கலக்கியை பொறுத்த வரைக்கும் இந்த மிளகோட டேஸ்ட் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா இப்போது இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த உப்பு மிளகாத்தூள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகும். நம்ம முட்டையை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணோன்னா இந்த மிளகாத்தூளெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கட்டி கட்டி ஆயிரும். ஸோ வந்துட்டு இந்த மாதிரி வெங்காயத்தோடவே ஃபஸ்ட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நான் பார்த்திங்கன்னா இதில் ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்க போகிறேன். நீங்கள் ஒவ்வொரு முட்டையாக ஊற்றி ஒவ்வொருத்தருக்கு தனியாக பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் பண்ணுறதுனால ஒரு 2 முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 கரண்டி முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் குழம்பு தான். ஸோ வந்து சிக்கன் குழம்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியோட அந்த ஒரு டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா நீங்கள் வைக்கிற அந்த சிக்கன் குழம்புல தான் இருக்குது. உங்களோட சிக்கன் குழம்பு வேறு லெவலில் இருந்தால் கலக்கி கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும். ஸோ வந்து இப்போ நம்ம சிக்கன் குழம்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தோசைக்கல்லில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இந்த கலக்கியை அதில் ஊற்றிடலாம். இப்போது இந்த கலக்கியை பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி சைட்லேருந்து எடுத்து விட்டுட்டே இருக்கணும். இப்படி எடுத்து விடும்போது என்ன ஆகும்னா அந்த நம்ம ஆட் பண்ணியிருக்க அந்த சிக்கன் குழம்போட அந்த தண்ணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெளியில் ரிலீஸ் ஆகி வந்துகிட்டே இருக்கும். அது வர வர இந்த மாதிரி நம்ம எடுத்து விட்டுட்டே இருக்கணும். இதை வந்து நம்ம நார்மலாக முட்டை வறுக்கிற மாதிரி வறுத்துறக்கூடாது. இது அந்த மாதிரி வறுப்படாது. ஏன்னா நம்ம குழம்பு ஆட் பண்ணியிருக்கிறதுனால இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து ஒன்று சேர்த்து விட்டுட்டே இருக்கணும் நம்ம. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒன்று சேர்த்ததுக்கப்புறமா அவ்வளோதான். இந்த கலக்கி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றினதும் இதுக்கு மேலே கொஞ்சம் குருமிளகு பவுடர் இந்த மாதிரி தூவிக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதாங்க. அப்படியே ரோட்டு கடையில் போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு அட்டகாசமான கலக்கி ரெடி. நீங்கள் அந்த ரோட் சைட் கடையில் போய் சாப்பிட்டா கூட பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்டியாகவும் ஹைஜீனிக்காகவும் கிடைக்காது. ஸோ வந்து வீட்டில் எப்போ சிக்கன் குழம்பு செஞ்சாலும் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கலக்கியை நாங்கள் செஞ்சுருவோம். ஸோ நீங்களும் இனி வீட்டில் சிக்கன் குழம்பு செஞ்சால் கண்டிப்பாக இதே மாதிரி கலக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.